வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் கடையம் டு ஆலங்குளம் ரோட்டு பக்கத்தில் தெற்கு மடத்தூருங்கிற கிராமத்து பக்கத்தில் 3 ஏக்கர் 75 சென்ட் லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அக்ரிகல்ச்சர் லேண்டு, தனி கிணறு, இபி சர்வீஸோட இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நிறைய பேர் தனி கிணறு தோப்போட கேட்டிருந்தீங்க. ஒரு நல்ல பட்ஜெட்டில் பக்கத்தில் ரைஸ் மில் இருக்குது, தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ள கிணறு கிட்டத்தட்ட 70 அடி ஆழம் கொண்ட கிணறு. போர் கிடையாது, கிணறே ஃபுல்லாகவே பாசனம் ரெடி கொடுக்குது தண்ணி. இப்போ நெல் விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. இது ஏப்ரல் மாதம் தண்ணி இன்னும் நல்லா இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு தென் பக்கம் தார் ரோடு, அதுக்கு அடுத்து ஒரு இடம், அதுக்கு அடுத்த இடம் குளம். ஸோ நம்ம இடத்துக்கு தென்மேற்குலேயும் வடமேற்குலேயும் குளம் அமைஞ்சிருக்குது. 2 குளம் இருக்குது. தென்மேற்கில் ஒரு குளம், வடமேற்குலேயும் ஒரு குளம் அமைஞ்சிருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதா கிராமம் தெற்கு மடத்தூருங்கிற கிராமம். இதில் போகிற ரோடு தான் Kadayam to Alangulam road, main road. அது பக்கத்தில் ஒரு குளம். இந்த குளத்துக்கு அடுத்த வடக்கு பக்கமாக நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. வெங்கடாம்பட்டி ரோடு. இந்த ரோட்டு மேலே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. 3.75 ஏக்கர் அக்ரிகல்ச்சர் லேண்டு, தனி கிணறு, இபி சர்வீஸ், ஒரு பட்டுப்பண்ணை செட்டு, குடோன் எல்லாத்தோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ரோடு முகப்பு கிட்டத்தட்ட 450 அடி ரோடு முகப்பு இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு கீழ்ப்பக்கம் ஒரு ரைஸ் மில் இருக்குது. 3 பேஸ் இபி லைன் இருக்குது. ஸோ இந்த தோப்பு ஃப்யூச்சரில் உங்களுக்கு பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் சூட்டபுளாக இருக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டி எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். பட்டுப்பூச்சிக்கு உண்டான அந்த இலை போட்டிருக்காங்க கொஞ்சம், அப்புறம் நெல் நட்டுருக்காங்க. பட்டுப்பூச்சி இந்த அதுக்கு உண்டான செடிக்கு பின்னாடி பாதிக்கு பின்னாடி தண்ணி பாசனம் இல்லாமல் மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்து மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு நல்ல இன்கம் கிடைக்கும். கொஞ்சம் பாதி இடத்துல தென்னங்கன்று போட்டிருக்காங்க. நம்மளும் எடுத்து நல்லா டெவலப் பண்ணலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டும் இருக்கலாம். நல்ல ஏரியா, பக்கத்தில் ஊர் இருக்குது, தார் ரோட்லேயே இருக்குது. சூப்பர் ப்ராப்பர்ட்டி. நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டு கடையம் ரோட்டு பக்கத்தில் தெற்கு மடத்தூருங்கிற கிராமத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இதுதான் பட்டுப்பண்ண குடோன். இது நம்ம ப்ராப்பர்ட்டி. இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறது தான் நம்ம சேல்ஸுக்கு வந்திருக்க நம்ம 3.75 ஏக்கர் தோட்டம். நல்ல செழிப்பான தோட்டம். தென்மேற்கில் ஒரு குளம் இருக்குது பாருங்கள். இந்த குளத்தை போலையும் வடமேற்குலேயும் ஒரு குளம் அமைஞ்சிருக்குது. அந்த குளத்துலையும் இப்போ தண்ணி இருக்குது. நல்ல செழிப்பான தோட்டம். இப்போ நல்லா நெல் விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே நம்ம தென்னை மரங்கள் வச்சு தென்னந்தோப்பவும் மெயின்டைன் பண்ணலாம். அல்லது மற்ற ஊடு பயிர்களும் என்ன பயிர் ஏற்றினாலும் பயிர் ஏற்றி டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான தோப்பு. இது நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஓடுற தார் ரோடு. அந்த போஸ்ட் கம்பியிலேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அந்த ரைஸ் மில் வரைக்கும் இருக்குது. ஸோ ரோடு முகப்பு கிட்டத்தட்ட 450 அடி மேலே இருக்குது.
நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு உள்ள ரூம் செட்டுக்கு போகிறதுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகிறதுக்கு கிழக்கு பக்கம் மேல் பக்கமும் பட்டுப்பூச்சிக்கு உண்டான செடிகள் அமைச்சிருக்காங்க. உள்ள தென்னங்கன்றும் வச்சுருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி கடையம் ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரும், ஆலங்குளத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்லேயும், பாவூர்சத்திரத்துலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர்லேயும் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இல்லை செழிப்பான தோட்டம், தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி டெவலப் பண்ணுறவங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அக்ரிகல்ச்சர் லேண்டோட ரேட்டுகள் இப்போ ரீசெண்டாக நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. ஸோ ரோடு மேலே இருக்கிற ப்ராப்பர்ட்டிகளோட ரேட்டும் நல்ல லெவலில் இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே கொஞ்சம் தென்னை மரங்கள், மாமரம், சப்போட்டா மரம், இந்த மாதிரி மரங்களும் கொஞ்சம் இருக்குது. அவங்க ஃபுல்லாகவே விவசாயம் பார்த்ததுனால இந்த போகம் வந்து நெல் நட்டுட்டு அடுத்த போகம் பல்லாரி, மிளகாய், கத்தரிக்காய் இந்த மாதிரி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இப்போ போட்டிருக்க தென்னங்கன்றுங்களுக்கும் அப்புறம் அந்த பட்டுப்பூச்சி செடிகளுக்கும் சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். நல்ல செம்மண் லேண்டு, பட்டு பண்ண குடோன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் உடனே எடுத்து பட்டுப்பூச்சி வளர்த்து இன்கம் ரெடி பண்ணணுன்னாலுமே உடனே ரெடி பண்ணலாம். அது இல்லாமல் ரோடு முகப்பிலே இருக்குது. ஒரு ஏக்கரில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிவிட்டு மீதி 2.75 ஏக்கரில் நீங்கள் விவசாயம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சிட்டு உள்ளே இருக்கணுனாலும் இருந்துக்கலாம். எல்லாமே செட்டாக இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல இன்கம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. Thank you for வாட்சிங்.